தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் சாதனை பெண்கள் விழாவினை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் துவக்கி வைத்தார். திருக்கோயில் உழைக்கும் தற்காலிக தினக்கூலி தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்குவது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என அமைச்சர் அறிவித்திருப்பது மகிழ்ச்சியை அளித்திருப்பதாக தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர் யூனியன் சென்னை கோட்டம் சார்பில் மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினம் மற்றும் சாதனை பெண்களுக்கு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் தலைவர் திருமிகு பி கே சேகர்பாபு அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களும் தலைமை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாதனை பெண்களுக்கு விருதுகளை வழங்கினர். திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பணி நேரம் வழங்க வேண்டும் என்றும் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் திருக்கோயில் தினக்கூலி தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு நூத்தி பத்து விதியின் கீழ் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் திருக்கோவில்களில் உழைக்கும் தற்காலிக தினக்கூலி தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் உள்ளடக்கிய மனுவினை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களிடம் தமிழ்நாடு திருக்கோயில் யூனியன் தொழிலாளர் சங்கத்தை சார்ந்த பெண் தொழிலாளர்கள் சமர்ப்பித்தனர். தொழிலாளர்களின் இந்த கோரிக்கை விரைவில் பரிசீலிக்கப்படும் என அமைச்சர் அறிவித்துள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழகத்தின் முதல் பெண் ஓதுவார் மாடம்பாக்கம் தேன்புரீஸ்வரர் கோவில் ஓதுவார் திருமதி எஸ் சுகஞ்சனா அவர்களும், வில்லிவாக்கம் அகத்தீஸ்வரர் கோவில் ஓதுவார் திருமதி எம் தாரணி, பாடி திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் ஓதுவார் திருமதி பார்கவி ஆகியோர் இறைவணக்க பாடல்களை பாடினர். தொடர்ந்து தமிழ்நாட்டு நாட்டுப்புற கலைஞர் நிவாஸ் ராஜாவின் பக்தி பாடல்கள் இன்னிசை கச்சேரியாக நடைபெற்றது. சித்திரமயா கலைக்கூடம் குரு திருமதி கிருஷ்ணபிரியா ஜெயகர் அவர்களின் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பூங்கா நகர் துறைமுகம் கிளை பொறுப்பாளர் ஜி ரதி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். சென்னை கோட்டமைப்பாளர் திருமதி எஸ் சிவகாமி அவர்களும் மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் திருமதி பி மகேஸ்வரி அவர்களும் முன்னிலை வகித்தனர். சென்னை கோட்டம் மகளிர் அணியின் செயலாளர் திருமதி வி பி ஜெயலட்சுமி அவர்கள் தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கூட்டம் சார்பாக நடைபெறும் மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினம் மற்றும் சாதனை பெண்கள் விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கினார். மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் திருமதி பி அமிர்தவல்லி அவர்களும், எழும்பூர் திருவிக நகர் மகளிர் அணியினுடைய செயலாளர் திருமதி ஆர் தீபா அவர்களும், சைதாப்பேட்டை அருள்மிகு காரணேஸ்வரர் திருக்கோவில் திருமதி ஜி ஸ்ரீபிரியா அவர்களும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினர்.
தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டத்தின் சார்பாக இன்று மக சர்வதேச மகளிர் தினம் சாதனை பெண்கள் விழாவாக இன்று திருநகர் சென்னை மாநகராட்சி சமுதாய நலக்கூடம் கண்ணப்பர் திடலில் சூளை இந்த இடத்துல வந்து சாதனை பெண்கள் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதுல வந்து நம்ம அமைச்சர், அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்கள் கலந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து சென்றிருக்கிறார். மேயர் அவர்களும் இந்த விழாவில கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நம்மளுடைய இணை ஆணையர் ரேணுகா தேவி மேடம் அவர்கள் எங்களுடைய மகளிர் நலனுக்கான கோரிக்கைகளை ஏற்று உங்களுடைய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றுவேன் என்ற ஒரு நம்பிக்கையை அமைச்சர் அவர்களும் நம்ம இணை ஆணையர் அவர்களும் உறுதி அளித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த மகளிர் தின விழா நாங்க ஒரு சிறப்பாக கொண்டாடினோம் அப்படின்ற ஒரு பெருமையை வந்து எங்களுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ம மகிழ்ச்சியான திருநாளில் எங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த திருக்கோயில் பணியாளர் யூனியன் சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநில மகளிர் அணி செயலாளர் எஸ் செந்தமிழ்ச்செல்வி. மகளிருக்கு வந்து மகப்பேறு காலத்துல வந்து அதாவது தொகுப்பூதிய பணியாளர், நிரந்தர பணியாளர்களுக்கு அப்படின்ட்டு பிரிச்சு பார்த்தாங்க. அதுல வந்து ஊதியத்துடன் எங்களுக்கு மகப்பேறு லீவு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவதாக ஆணையர், இணை ஆணையர் அவர்களும் நம்ம அமைச்சர் அவர்களும் செவிசாய்த்து உறுதி அளித்திருக்கார்கள். அந்த நம்பிக்கையை எதிர்நோக்கி நாங்க வந்து பயணித்து வருகிறோம். கட்சியில வந்து திருக்கோயில் பணியாளர்களுக்கு ஆஹ் கருணை கொடையும் சரி, ஆஹ் முன்பணமும் சரி, இவர்கள் உயர்த்தி தான் இதை கொடுத்திருக்கிறாங்க. மேலும் எங்களுக்கு ஒன் டென் மூலியமா மூணு வருஷத்துக்குள்ள எங்களுக்கு வந்து நிரந்தர பணியாளரா ஆக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றினாங்கன்னா நாங்க எல்லாருமே திருக்கோயில் பணியாளர்கள் மகிழ்ச்சி அடைவோன்றதை எங்க மூலமா தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாதனை படைத்த பெண்களை பாராட்டி ஓய்வு பெற்ற நீதிபதி அரசர் திருமதி சித்ரா வெங்கட்ராமன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் சார்பாக நடைபெற்ற சர்வதேச மகளிர் தின விழா மற்றும் சாதனை பெண்கள் விருது வழங்கக்கூடிய விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பச்சையப்பன் கல்லூரியினுடைய மெய்ப்பொருளியல் பேராசிரியர் முனைவர் ஆ தே ரேவதி அவர்களும், பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய பேராசிரியர் எழுத்தாளர் பதிப்பாளர் முனைவர் ஸ்ரீலதா அவர்களும், தமிழ்நாடு ஹிந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திருமதி தே வாசுகி அவர்களும், தமிழ்நாடு வேளாண்மைத்துறை அமைச்சர் பணியாளர் சங்கத்தினுடைய நிர்வாகி திருமதி சுமதி அவர்களும், மாநில மகளிர் அணியுடைய செயலாளர் திருமதி எஸ் செந்தமிழ் செல்வி அவர்களும், தணிக்கை ஆய்வாளர் திருமதி ரேவதி பிரியா அவர்களும், மாநில பொதுச் செயலாளர் திரு க ரமேஷ், சென்னை கோட்டத்தின் தலைவர் திரு தனசேகர் அவர்களும், சென்னை கோட்டத்தினுடைய செயலாளர் தாம்பரம் ஆர் ரமேஷ் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் உயர்மட்ட குழு உறுப்பினர் கே ஆர் பாலசுந்தரம், சென்னை கோட்ட கௌரவ தலைவர் ஜி வேலாயுதம், கோட்ட தலைவர் தனசேகர், கோட்ட செயலாளர் தாம்பரம் ரா ரமேஷ், பொருளாளர்கள் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் து தனசேகர், மகளிர் அணியினுடைய துணை செயலாளர் அமிர்தவல்லி, எழும்பூர் திருவிக்கா கிளைநகர் மகளிர் அணியுடைய செயலாளர் தீபா பிரியா உள்ளிட்ட சென்னை கோட்ட நிர்வாகிகளும் கிளை பொறுப்பாளர்களும் மற்றும் மகளிர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.